கேக்குறதா கேக்குற, அதுக்குன்னு இப்படியாமா கேப்ப அப்படிங்கிற மாதிரிதான் இந்த செய்தி இருந்துட்டு இருக்கு. ஜோதிகா மேம்க்கு கமெண்ட் பண்ணி ஒரே ஒரு நாள் மட்டும் சூர்யாவை எனக்கு கடன் தரீங்களா அப்படின்னு ரசிகை ஒருத்தங்க கேட்ட இந்த கேள்விதான் சோசியல் மீடியால பயங்கர பேசும் பொருளா மாறி இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். ஜோதிகா மேம் நார்மலாவே வந்து சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்க பர்சன் தான். ஆனா யாருக்கும் ரிப்ளை கொடுத்ததா இன்னைய வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்ல. இப்ப ரீசெண்டா சைத்தான் மூவில நடிச்சிருந்தாங்க. அதோட சக்சஸால இன்னைக்கு நிறைய மூவி அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ரொம்ப பெருமையாவும் இருக்காங்க. அதை சார்ந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு கேட்டா, சைத்தான் படத்தோட ஜேர்னி இது அப்படின்னு சொல்லி, ஒரு சில படம் தான் நமக்கு இலக்கா இருக்கும், இன்னும் ஒரு சில படங்கள் வந்து ஒரு பயணமா இருக்கும். அந்த வகையில எனக்கு ரொம்பவே ஹாப்பியா கொடுத்த ஒரு படம் அப்படின்னா சைத்தான் மட்டும்தான். நிறைய சந்தோஷமான விஷயங்கள், நிறைய கிரியேட்டிவ் டேலண்ட், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு எல்லாமே இன்னைக்குமே என் நினைவுல இருந்துட்டு தான் இருக்கு. சோ thanks அப்படிங்கிற மாதிரி டீம் மெம்பர்ஸ்க்கு சூப்பராகவே அவங்களோட சந்தோஷமான விஷயத்த வெளிப்படுத்தி இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சூர்யா கூட சேர்ந்திருக்க ரொமான்டிக் பிக்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழே ஒரு ரசிகை ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஜோதிகா மேம் நான் ஒன்னு கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நாள் மட்டும் சூர்யாவை எனக்கு கடன் கொடுக்குறீங்களா? Because எதனால நான் சொல்றேன்னா, சில்லுன்னு ஒரு காதல்ல ஐஷுக்கு ஒரு நாள் கடன் கொடுத்தீங்களே, அதே மாதிரி நான் 15 இயர்ஸா அவரோட பிக்கஸ்ட் ஃபேனு, எனக்கு ஒரே ஒரு நாள் டேட் பண்ணணும்னு ஆசை, ப்ளீஸ் தரீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்க அந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அதுக்கு ஜோதிகா அவர்களும் ரிப்ளையும் கொடுத்திருந்திருக்காங்க. என்ன சொல்லிருக்காங்கன்னா, not allowed, வாய்ப்பே இல்லமா, தடை செய்யப்பட்டது அப்படின்னு ஒரு இமேஜும் போட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே அவங்களால சிரிப்பை கூட அடக்க முடியாம நிறைய பேர் வந்து நிறைய மீம்ஸா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம நிறைய வீடியோஸ் எல்லாம் மிங்கிள் பண்ணி அவங்க ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் சில்லுன்னு ஒரு காதல்ல நிறைய ஃபன்னான விஷயங்கள்லாம் இருக்கும். அதை எல்லாத்தையுமே சேர்த்து போட்டுட்டு ஜோதிகாவோட பொசசிவ்னஸ் இப்போ வெளிப்படுத்துற மாதிரி அவங்க பண்ண இந்த விஷயமும் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டா வளம் வந்துட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன? மா ரசிகையா இருக்கலாம், அதுக்குன்னு இப்படி ஆளையே கடன் கேட்கிற பத்தியா அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.